வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து போட் நெக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். போட் நெக்கில் வந்து பிரின்சஸ் கட்டு பேக் ஹூக்கு எப்படி நம்ம கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ கட்டிங் மட்டும் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு நார்மல் ப்ளவுஸு, இந்த நார்மல் ப்ளவுஸில் வந்து நம்ம போட் நெக் எப்படி போடுறதுங்கிறது நம்ம இப்போ மார்க்கிங் பண்ணலாம். முதல்ல அளவுகள் பார்த்துக்கலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பிரின்சஸ் கட்டு எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் போட் நெக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டில் வந்து பேக்கு தான் நம்ம அளவெடுக்கணும், பேக்கு தான் கட்டிங் போடணும். இப்போ இதுக்கு வந்து 13.5 இருக்குது, ஓகேங்களா. இப்போ அதுக்கு முன்னால் நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வந்து நம்ம பேக் ஹூக்கு வச்சு நம்ம தைக்க போகிறது அப்படிங்கிறனால நம்ம நார்மலாக எப்போவுமே ஃபோல்டிங் பக்கம்தான் நம்மளை பார்த்து போடுவோம். ஆனால் பேக் ஹூக்கு வந்து நம்மளை பார்த்து ஓப்பன் பக்கம் வந்து நம்மளை பார்த்துருக்கணும். இது பேக் ஹூக் வைக்கிறனால இங்கே தான் நம்ம ஹூக் பட்டி ரெடி பண்ண போகிறோம். அதனால் இந்த சைடு வந்து ஓப்பன் பக்கம் வந்து நம்மளை பார்த்துருக்கணும், ஓகேங்களா. இப்போ போட்டாச்சு, ப்ளவுஸை வந்து நம்ம போட்டாச்சு. எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இந்த பிசுறுகளை வந்து கரெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். வெட்டி எடுத்தாச்சு. அடுத்தது எப்பவுமே நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுறலாம். இது வந்து மடித்து நம்ம அடிக்கிறதுக்கு கீழே, ஓகேவா. இப்போ 13.5 இருந்துச்சு பேக்கில் வந்து 13.5 இருந்ததில்ல. இப்போ வந்து நம்ம ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்குறோம். அந்த 13.5 அப்படியே வைப்போம். இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து ஷோல்ட்ரு பிடிச்சி அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. நம்ம நார்மல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறோமோ அதே தான், வேறு இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது வந்து ஒரு இன்ச்சு விட்டுருக்குறோம் மடிச்சடிக்கிறதுக்கு, இங்கே அரை இன்ச்சு விட்டுருக்குறோம். இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஓப்பன் பக்கம் வந்து நம்மளை பார்த்து வச்சுருக்குறோம், மறந்துட வேண்டாம். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஓப்பன் பக்கம் வந்து இந்த கொக்கி பட்டி வந்து பேக்கில் வைக்கிறனால நம்ம இந்த ஓப்பன் பக்கம் வந்து நம்மளை பார்த்து வச்சுருக்குறோம். அடுத்தது வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்படி கிராஸாக வைக்க வேண்டாம். இந்த அக்குள் பக்கத்துலேருந்து இப்படி கிராஸாக வச்சிங்கன்னா இப்போ பாருங்கள் 8.5 வருது. இப்போ இந்த கொக்கி இந்த எண்டு எங்கே வருதோ அங்கே வச்சு கரெக்டாக இந்த கொக்கிக்கு நேரம் இப்படி வைங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு 8 தான் வரும். கிராஸாக வைக்கும்போது உங்களுக்கு 8.5 வரும், ஓகேவா. அதனால் இப்போ இப்படி இப்படி நேராக வச்சு 8 வருது. 8 கூட ஒரு அரைஞ்சு சேர்த்தி நம்ம 8.5 வச்சுக்கணும். அது கூட தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ மொத்தம் வந்து 10.
இங்கே வந்து நீங்கள் இந்த தையலுக்கு மடித்து அடிக்கிறதுக்கு துணி விடணுமா அப்படின்னு கேட்டால் விட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நார்மல் ப்ளவுஸில் எப்படி நம்ம கட்டிங் போடுறோமோ அதே தான் போட் நெக் ப்ளவுஸில் பேக் ஹூக்கில் அதே மாதிரி தான் கட்டிங் வருது. உங்களுக்கு இது வந்து கரெக்டாக வந்துடும், ஸ்டிச்சிங்கில் வந்து கரெக்டாக ஒரு கிடைக்கும். நீங்கள் இதுக்கு எக்ஸ்ட்ரா தனியாக ஒரு அரை இன்ச்சு நீங்கள் விட்டு மார்க் பண்ணினீங்க அப்படின்னா லூஸ் அடிக்கும். அதனால் இது கரெக்டான அளவுகள். இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லோரும் பண்ணுற ஒரே மிஸ்டேக் என்ன அப்படின்னா இந்த ஷோல்டர் அளவு என்னங்கிறதே தெரியறதில்ல. இப்போ மார்பு சுற்றளவு நம்ம எவ்வளோன்னு பார்த்தாச்சு, உயரம் பார்த்தாச்சு. இப்போ ஷோல்டர் அளவு சாதா ப்ளவுஸில் வந்து நம்ம எப்படி போட் நெக்குக்கு அளவு எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் ரெண்டு வகையாக நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ ப்ளவுஸை வந்து இப்படி போட்டு இது ஷோல்டர் அளவுக்காக ஃப்ரண்ட் பக்கம் நான் எப்படி போடுறேன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்படி வச்சு இப்படி பார்த்தாவே நம்மளுக்கு இங்கே அளவு நம்ம ஷோல்டர் அளவுக்காக வேண்டியதாக ஃப்ரண்ட் பக்கம் அளவு எடுக்கிறோம். அடுத்தது வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சா? இப்போ இதை எடுத்துருங்க இந்த ப்ளவுஸை. இப்போ வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுரும். இப்போ வந்து 5 இருக்குது நார்மலாக. இப்போ 5 இந்த சாதா ப்ளவுஸுக்கு. போட் நெக்கு தைக்கணும் அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா இந்த அளவுலேருந்து வைக்கணும். இப்போ தையலுக்குட்ட ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு ஒரு 1.5 இன்ச்சு, அப்போ மொத்தம் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம விட்டுறோம். இப்போ வந்து 6.5 வருது போட் நெக்கு அப்படிங்கும்போது 6.5 வருது. இதே நம்ம மார்பு சுற்றளவை வச்சு நம்ம ஷோல்டர் அளவை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இப்போ மார்பு சுற்றளவு 8, ஓகேவா? அதில் பாதி வந்து 4, 4 கூட ஒரு இன்ச்சு சேர்த்துனோம்னா நம்மளுக்கு வந்து சாதா ப்ளவுஸுக்கு 5 வைப்போம். அதாவது 8ல் பாதி 4, அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்தி 5 வைக்கிறோம். ஓகேவா? 5, அது கூட ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சோம்னா உங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு கிடச்சிரும். இதுதான் வந்து போட் நெக்கோட ஷோல்டர் அளவு. புரிஞ்சுதுங்களா? நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு டைமுக்கு 2 டைம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதாவது நார்மல் ப்ளவுஸ் அளவுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் ஷோல்டர் அளவு. இப்போ அதே 6.5 நம்ம இங்கே கொண்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோன்னு பார்த்துருவோமா? இப்போ ஆம்கோல் அளவு வந்து இதை பாருங்கள், இந்த எண்டிலிருந்து, அதாவது ஷோல்டரில் இங்கே தையல் இருக்குல்ல, அதிலிருந்து இப்படி பிடிச்சி இப்படி வச்சு பார்த்தா 7. அந்த 7 வந்து நம்மளுக்கு இங்கே வரணும் இந்த வளைவில். அது எப்படி வருதுன்னு கண்டுபிடிக்கலாமா? இந்த ஷோல்டர் அளவுலேருந்து இங்கே கரெக்டாக கார்னர் இட்டு வச்சுக்கோங்க. இங்கே இப்படி வச்சு இந்த லைன் இருக்குல்ல, அந்த லைன் மேலே வச்சிங்கன்னா அந்த 7 எங்கே வருதுன்னு பார்த்துட்டு இப்படி ஒரு மார்க் பண்ணிடுங்க. அப்போ இதோட உயரம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா?
அதே 6.5 தான் வருது. ஓகேவா? இப்போ அதே 6.5 நம்ம இங்கே வைப்போம். வச்சுட்டு நம்மளுக்கு 7 வருதானே பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டு இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் ஒரு 3/4 இன்ச்சு வைங்க போதும். 3/4 இன்ச்சு வச்சுட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுடலாம். இப்போ ஆம்கோல் டெத்து வந்து நம்ம 3/4 இன்ச்சு வச்சுருக்குறோம். ஓகேவா? இங்கேருந்து இங்கே தையலுக்கும் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இங்கே அளந்து பார்த்துடலாம் எவ்வளோ வருது அப்படின்னா. கரெக்டாக எக்ஸாக்டாக 7 வருது. ஓகேவா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி ஒரு முறை சொல்லித்தரேன். இப்போ இது 6.5 ஷோல்டர் அளவு, அதே ஷோல்டர் அளவை இங்கே வச்சிட்டோம். இங்கேருந்து நமக்கு ஆம்கோல் டெத்து வந்து ஆம்கோல் சுற்று வந்து 7 வரணும். அந்த 7 வந்து நம்ம இங்கே வச்சுருக்குறோம். வச்சாச்சா? அடுத்தது வந்து இதோட உயரத்தை அளந்துருவோம். 6.5, அதே 6.5 இங்கே வைப்போம். வச்சுட்டு இங்கே ஒரு 3/4 இன்ச்சு, இது வந்து 3/4 இன்ச்சு மறந்துட வேண்டாம், 3/4 இன்ச்சு. இப்போ தையலுக்கு இங்கே ஒரு அரை இன்ச்சு மேலே, இதிலிருந்து இப்படியே அந்த 7 வருதான்னு நம்ம பார்க்கலாம். கரெக்டாக 7 வருது. ஓகேவா? இதுதான் உங்களுக்கு வந்து பிரின்சஸ் கட்டோட ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு, ஆம்கோல் டெத்து. இப்போ இங்கே லைட்டாக நம்மளுக்கு இங்கே ஷோல்டரில் மார்க் பண்ணின பிற்பாடு கொஞ்சம் கிராஸ் எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ அடுத்தது வந்து போட் நெக்குக்கு வந்து எப்பவுமே கழுத்து வந்து அகலமாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து இங்கே வந்து நம்மளுக்கு 2.5 இருந்தால் போதும். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த நேர் வந்து கழுத்தோட அகலம் வந்து நம்மளுக்கு 4 வரணும். இப்போ இதுக்கு வந்து 2.5 வருது. இது தையலுக்கெல்லாம் போய் உங்களுக்கு வந்து 2 தான் கிடைக்கும். ஏன்னா போட் நெக்குங்கும்போது நம்மளுக்கு வந்து இது ஆஃப் ஷோல்டர் வந்து கம்மியாக தான் இருக்கணும், கழுத்தோட அகலம் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம நெக்கோட டெத்து வந்து கம்மியாக தான் இங்கே வரைகிறோம். அது இது சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கும்போது நெக்கோட டெத்து வந்து நம்ம 3.5 இன்ச்சு தான் வைக்கிறோம். கொஞ்சம் உடம்பு பெருசாக இருக்கிறவங்களுக்கு வந்து 4 இன்ச்சு வைக்கலாம். அதுக்கு மேலே ஒன்றும் தாண்ட வேண்டாம். அதுக்கு மேலே தாண்டிங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் ஆயிரும். ஓகேவா? இப்போ இதுக்கு வந்து 2.5 வைக்கிறோம். இது வந்து 4. இது கழுத்தோட இறக்கம் வந்து 3.5, 3.5க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு, இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ரொம்ப டீப்பாக இப்படி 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 போகக்கூடாது போட் நெக்குக்கு. இங்கேருந்து இந்த 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே வந்து இப்படி கொண்டு வந்துடுங்க. ரொம்ப டீப்பாக போச்சுன்னா அது ரவுண்ட் கழுத்தாக இருக்கும், போட் நெக் மாதிரியே இருக்காது. அதனால் உங்களுக்கு வந்து இங்கேருந்து 1 இன்ச்சு, இங்கேருந்து 1 இன்ச்சு, அதிலேருந்து இப்படி ஒரு கிராஸ் கொண்டு வந்துடுங்க. அடுத்தது வந்து இங்கே லைட்டாக ஸ்லாண்டிங்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிராஸ் கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இது வந்து போட் நெக்கோட பேக் பக்கம் நம்ம கட்டிங் மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு நாச் போட்டு விட்டுறலாம். அடுத்தது வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு வந்து பட்டன் பட்டி வராது, அதனால் க்ளோஸான பக்கம் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம். இப்போ நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி நம்ம போடுவோமோ அந்த சைடு வந்து பேக் பக்கம் வரைவோம், இந்த சைடு வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வரைவோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்மளை பார்த்து இருக்குது, ஃப்ரண்ட் போடலாம். இப்போ இந்த பேக் பீஸை அப்படியே நம்ம இது இங்கே வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி மார்க் பண்ணுவோம் அதே மாதிரி எல்லாமே எக்ஸ்ட்ரா எடுத்த மாதிரி எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இங்கே மார்க் பண்ணி விட்டுடலாம். நெக்கு அதே மாதிரி வரைஞ்சிருங்க. அதே மாதிரி ஷோல்ட்ரு. இப்போ இந்த பீஸ் நம்ம அப்படியே எடுத்துடலாம். இது சும்மா லைட்டாக இங்கே மார்க் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. இதிலேருந்து 1 இன்ச்சுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். இது எடுத்துடலாம். இந்த உயரத்தையும் மார்க் லைன் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம்.
இப்போ நம்ம இதில் கவனிக்க வேண்டியது வந்து இந்த ஆம்கோல் டெத்து வந்து லைட்டாக நம்ம கிராஸ் எடுக்கணும். ஏன்னா நார்மல் ப்ளவுஸில். இப்போ இதுக்கு லைட்டாக கிராஸ் எடுப்போம், ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு. இது ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம தைக்க போகும்போது மறுபடியும் இது வந்து நம்ம அளவு சரி பார்த்து தான் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ண வேண்டியது வரும். இப்போ லைட்டாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிராஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து டாட்டு. இந்த டாட் எப்படி பிடிக்கிறது அப்படின்னா, இப்போ நார்மல் ப்ளவுஸில் நல்லா பார்த்துக்குங்க, உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஷோல்டர் அளவுலேருந்து இப்போ டாட்டோட அளவு எவ்வளோ வருது? இங்கே 11, 11.25 வருது. முன்பக்கம் உயரம் எவ்வளோ வருது? 14 வருது. இப்போ 14க்கு மார்க் பண்ணிக்கலாம். 14க்கு மார்க் பண்ணியாச்சு. அப்போது இந்த இது டாட்டோட அளவு வந்து 11.25. சும்மா லைட்டாக ஜஸ்ட்டு மார்க் பண்ணி வைப்போம். அடுத்தது வந்து இந்த டாட்டு எவ்வளோ நீளத்துக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி கை வச்சு இங்கே ஒரு 1/4 இன்ச்சு முன்னால் விட்டுருங்க. ஏன்னா தையலுக்கு நம்ம விடுவோம். ஆனால் இப்போ வந்து நம்ம இங்கே தையலுக்கு விட்டுறதில்ல, அதனால் ஒரு 3.5 வச்சுருவோம். 3.75 வருது. இந்த 3.75 இப்படி ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த 11 ப்ளஸ் இங்கே வருது. இந்த 14க்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து நார்மல் ப்ளவுஸில் இங்கே தான் டாட் வரணும். அதே டாட்டு தான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் எப்படி நம்ம கொண்டு வராங்கிறது பார்ப்போம். இங்கே டாட்டு ஆம்கோல் டாட்டு இங்கே வருதா? இப்போ நார்மல் ப்ளவுஸில் நம்ம இப்படி தான் டாட் வைப்போம். இந்த டாட்டில் இப்படி ஒரு மார்க் கொடுத்துருவோம். இப்போ வந்து இந்த டாட்டோட அளவு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா? நார்மல் ப்ளவுஸில் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே தான் அங்கேயும் 1.25 வருது. இந்த 1.25 இங்கே மார்க் பண்ணிடுறோம். ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு வந்து அளவுகள். இப்போ நார்மல் ப்ளவுஸோட உயரம் தான் நம்ம இங்கே வச்சுருக்குறோம். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நம்மளுக்கு பேக்கோட உயரம் வருது. இப்போ இங்கேருந்து இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி கொண்டு வந்துடுங்க. ஏன்னா இது மடிச்சடிப்போம், அதனால் இப்படி வளைச்சி இப்படி வச்சு இப்படி. எதுக்கு இப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருக்கும். இது வந்து மடிச்சு அடிச்சிடுவோம். இப்படி இப்படி மடிச்சடிக்கிறோம். அதுக்காக நம்ம வந்து இப்படி கொண்டு வந்துடலாம்.
இதே நேராக இப்படி லைன் கொடுத்துட்டு இது கிராஸாக இப்படி கொண்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இப்போ இது நம்ம வெட்டி எடுக்கணும். அதுக்கு முன்னால் இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இதை வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ டாட்டை இங்கே பிடிக்கும்போது இந்த துணி உள்ளே வந்துடும். அப்போ என்ன பண்ணணும், இது எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச்சு, இது நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி ஒரு 1.5 இன்ச்சு இங்கே. ஓகே, இப்போ இங்கே 1 இன்ச்சு. எதுக்கு இந்த 1 இன்ச்சு அப்படின்னா இங்கே நம்ம பிடிச்சி அடிக்கும்போது துணி கம்மியாகும், அதுக்காக இங்கே ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறோம். இப்போ இதுக்கு ஒரு கிராஸாக ஒரு லைன் இழுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் இப்போ நார்மலாக இது பேக்கோட அளவு தான் நம்ம வச்சுருக்குறோம். இது எக்ஸ்ட்ரா இன்னொரு அரை இன்ச்சு விட்டுருங்க. ஒரு அரை இன்ச்சு நம்ம விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்கு அந்த அரை இன்ச்சு அப்படின்னா இப்போ டாட் பிடிக்கும்போது துணி மேலே போகும். இப்போ இது நம்ம லைட்டாக கிராஸ் எடுக்க வேண்டியது வரும். ஓகேவா? அதுக்காக இந்த அரை இன்ச்சு நம்ம விட்டுருக்குறோம். இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கவனித்து பார்த்துக்குங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு டைம் நீங்கள் கட்டிங் போட்டு தைச்சு பாருங்கள். ஸ்டிச்சிங் வீடியோவும் நம்ம போடுற இந்த ப்ளவுஸோடது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். எதுவுமே வராதுன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருங்க, ஈஸியாயிரும். அவ்வளோதான். இதுக்கு மட்டும் லைட்டாக நாச்சு போட்டுக்கலாம். இதுக்கு லைட்டாக கிராஸ் எடுத்துக்குவோம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த டாட்டு பிடிக்கிறதுமே இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்றேன். இந்த டாட்டு பிடிக்கிறதுலையுமே இப்போவும் அந்த நார்மல் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு 1.5 இன்ச்சுக்கு நம்ம வைக்கிறோம். ஆனால் அது வந்து ரெண்டு பக்கம் 1.5 இன்ச்சு வருது. ஓகேவா? இது வந்து ஒரே பக்கம் தான் நம்ம 1.5 இன்ச்சு கொடுத்துருக்குறோம். அப்படியே உங்களுக்கு வந்து டாட்டு வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக போகுது அப்படிங்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா தாராளமாக 2 இன்ச்சும் கூட கொடுத்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாக வேணும், எடுப்பாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட கொடுத்துக்கலாம். இது வந்து 1.5 கொடுத்ததும் கூட நீங்கள் இப்படி 2ஆக கொண்டு வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இதுக்கு 1.5 கொடுத்துருக்குறேன். இது நம்ம தைச்ச பிற்பாடு ஸ்லாண்டிங்கை இப்போ நம்ம கட் பண்ணி பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு கரெக்டாக ஈக்குவலாக வருதான்னு பார்த்துட்டு நம்ம கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு பக்கம். அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ ஸ்லீவுக்கு வந்து இது வந்து சின்ன கை தான், ஓகேவா? அதனால் ஸ்லீவுக்கு வந்து நம்ம இப்படி நாலாக போட்டுக்கலாம். சப்போஸ் வந்து கை வந்து நல்லா பெருசாக குண்டாக இருக்கிறவங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து கீழேருந்து மேலே இப்படி இப்படி மடித்து கொண்டு வந்துடலாம். ஓகேவா? துணி பத்தாமல் இருந்துச்சுன்னா இப்போ இது சின்ன கைங்கிறனால இப்போ நாலாவே நம்ம இப்படி மடித்து போட்டுக்கலாம். இப்போ வந்து எப்போவுமே நான் சொல்கிறது தான், கீழே வந்து பிசுறுகளை வந்து சரிசமமாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட்டிங் போட்டு இதை எடுத்துடலாம். தையலுக்கு நார்மல் ப்ளவுஸுக்கு எவ்வளோ விடுவோம்? அரை இன்ச்சு தான் விடுவோம், நம்ம அடித்து திருப்புறதுனால. அதே மாதிரி இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்ம இப்படி வைப்போம். இந்த லைன் மேலே இது தையலுக்கு விட்டாச்சு. இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு இதை இப்படி பிடிச்சி இங்கே தையல்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, அரை இன்ச்சோ கால் இன்ச்சு விட்டுக்குங்க. அடுத்தது வந்து இங்கே ஸ்டிச்சிங்கு ரெடி அளவு இருக்கா, அங்கேருந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், இந்த லைனெல்லாம் ஒன்று சேர்த்திக்கலாம். இப்போ சென்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு இதுக்கு சென்டரில் அரை இன்ச்சு இருந்தால் போதும். அந்த அரை இன்ச்சுக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கேருந்து இப்படி கிராஸாக கொண்டு வந்துடுங்க. சப்போஸ் இங்கே வந்து நம்மளுக்கு பீஸ் பத்தலை அப்படின்னா ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ஜாயின் போட வேண்டியது வரும். ஓகேவா? இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அடுத்தடுத்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸே உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஸ்டிச்சிங்கும் போடுறேன், பாருங்கள். இது மெயின் கிளாத் வச்சு எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து நம்ம இது வந்து பேக் பீஸ் வந்து ஓப்பன் சைடில் வச்சுக்கலாம். பேக் பீஸ் வந்து ஓப்பன் சைடில் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு அரைஞ்சு மட்டும் துணியை விட்டுருங்க. மெயின் கிளாத் வந்து ஒரு அரைஞ்சு மட்டும் விட்டுருங்க. விட்டு இப்படி எக்ஸ்ட்ரா விட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. பேக் பீஸ் வந்து ஓப்பன் பக்கம் அப்படிங்கிறனால எல்லாமே ஓப்பன் பீஸாக இருக்குது. இதையும் மடித்து வச்சுருங்க. அடுத்தது வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணணும்னா ஃபோல்டிங் பக்கம் நம்மளை பார்த்துருக்கணும். ஃபோல்டிங் பக்கம் இப்போ எப்படி கட் பண்ணுறது அப்படின்னா, இது நெக்கு, அதாவது இது க்ளோஸான பக்கம், இதே வந்து இந்த எட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா 4 பீஸ் இல்லையா ஃப்ரண்ட் பீஸ்க்கு, பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. ஏன்னா அரைஞ்சு அரைஞ்சு இதுக்கு அரைஞ்சு விடணும், அதுக்கு அரைஞ்சு விடணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க நான் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ க்ளோஸ் பக்கம் ஃப்ரண்ட் பக்கம் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இது வந்து ஆம்கோல் பக்கம். இது வந்து நீங்கள் அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 4 பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். பேக்கில் வந்து ஒரு பீஸ் இருக்குது. அடுத்தது வந்து ஸ்லீவ் நம்ம எப்படி கட்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்லீவ் வந்து 4ஆக போட்டுக்கோங்க. ஸ்லீவ் ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு வெட்டும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஸ்லீவு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை வந்து துணிகளை வந்து நம்ம ஸ்டிச்சு தைக்கிற வரைக்கும் அதை பத்திரமா வச்சு நம்ம எது எது தேவைப்படுமோ அதெல்லாம் தேவைப்பட்ட வச்சு அடிக்கிறதுக்கு, பட்டன் பீஸெல்லாம் வச்சு அடிக்கிறதுக்கு, கீழே வந்து கிராஸ் பீஸு சாரி எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து அடிப்போம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த துணி தேவைப்படும். அதனால் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.